Welcome to Moral Wake Up, a place where stories open your mind and heart. Simple messages, powerful meanings. Let's begin the journey. Moral Wake Up.
மலைக்கும் குன்றுக்கும் நடுவில் அமைந்த ஒரு அமைதியான வீட்டில் ஒரு பெண் வசித்தாள். தாமதமான வயதில் திருமணமானாள். கணவர் அவளுக்கு 10 வயது பெரியவர். அவர் கப்பலில் உயர்ந்த பதவியில் வேலை பார்த்தார். அந்த பெண் ஒரு ஆசிரியை. ஆனால் அது அவளுடைய கனவு பணியல்ல. அவள் எப்போதும் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்ய வேண்டும் என்ற கனவு கண்டாள். அலுவலக உடை, பணிச்சூழல், கட்டுப்பாடுடன் வேலை செய்யும் வாழ்க்கையை விரும்பினாள். ஆனால் தாயின் ஆலோசனையால் ஆசிரியை ஆனாள். அவளுக்கு சகோதரி, சகோதரன் இருந்தார்கள். குடும்ப ஏற்பாட்டில் அந்த பெண் அந்த ஆணை திருமணம் செய்தாள். வாழ்க்கை அமைதியாக சென்றது. அவன் ஒரு விலங்குகள் மீது காதல் கொண்டவன். வீட்டில் மீன்கள் மற்றும் பறவைகள் இருந்தன. அவர்களுக்கு ஒரு குழந்தை மட்டுமே, பெண் குழந்தை. அப்பாவை மிகவும் நேசிக்கும் குழந்தை. ஒரு நாள் அந்த பெண் அருகில் உள்ள வீட்டுக்குச் சென்றாள். அங்கு ஒரு பெண்ணின் கணவர் இறந்துவிட்டார். அந்த நிகழ்வில் நடந்ததை பார்த்தவுடன் அவள் மனம் தாங்காமல் போனது. அந்த பெண்ணின் வளையல்கள் உடைக்கப்பட்டன, பிந்து அழிக்கப்பட்டது, பூக்கள் அகற்றப்பட்டன, வெள்ளை அல்லது மங்கலான வண்ண உடை கட்டாயம். இதெல்லாம் பார்த்தவுடன் அந்த பெண் நினைத்தாள், இது என்ன முட்டாள்தனமாயிருக்கே, வேதனை என்கின்றது இதனால்தான் காட்டப்பட வேண்டுமா என்று. அவளுக்கு இந்த மூட நம்பிக்கைகள் மீது வெறுப்பு ஏற்பட்டது. வாழ்க்கை வழக்கமாக சென்றது. ஆனால் ஒரு நாள் அவளுக்கும் அதே வகை துக்கம் வந்தது. அந்த நிகழ்வுக்கு ஒரு வாரத்திற்கு முன் வீட்டில் சில மீன்கள் மற்றும் பறவைகள் ஒன்று ஒன்றாக இறக்க ஆரம்பித்தன. அவள் புரிந்து கொள்ள முடியவில்லை. மனதில் சிறிய பயம் இருந்தது. ஒரு நாள் திடீரென அழைப்பு வந்தது. உங்கள் கணவர் மருத்துவமனையில் இருக்கிறார் என்றார்கள். அவள் ஓடி வந்தாள். மருத்துவர் சொன்னார், இது ஒரு இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அவள் அதிர்ச்சி அடைந்தாள். இது திருமணத்திற்கு முன்பே இருந்ததா? பிறகு ஏன் சொல்லவில்லை? பின்னர் அவளுக்கு ஒரு நெஞ்சை நொடிக்கே நசுக்கும் செய்தி தெரிந்தது. அவர் இந்த பிரச்சனையை பல வருடங்களாகத் தெரிந்து கொண்டிருந்தாராம். ஆனால் தன்னுட மனைவியிடம் சொல்லவில்லை. எந்த சிகிச்சையும் எடுக்கவில்லை. உணவு கட்டுப்பாடும் இல்லை. மருத்துவர் கூறினார், அவர் சிகிச்சை எடுத்திருந்தால் இன்னும் பல வருடங்கள் வாழ்ந்திருப்பார். அவள் மனம் உடைந்தது. கணவர் மீது கோபம் வந்தது. நான் இருந்தேனே, சொன்னிருந்தால் நானும் ஏதாவது செய்திருப்பேன். எதற்காக அவர் யாரிடமும் பேசவில்லை? அவள் அழுதாள். மேலும் அவர் மீது மிகவும் சினமுற்றாள். அவள் நினைத்தாள், நான் அவரை அறைந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் இப்போது இல்லை.
சடங்குகளுக்காக கணவரின் உடல் வீடு கொண்டு வரப்பட்டது. குடும்பத்தினர் வந்தார்கள். வழக்கமான வழிபாட்டு நடைமுறைகள் செய்ய தயாராகினர். ஆனால் அந்த பெண் தைரியமாக நில்லுகிறாள். என் கணவர் உடல் நலம் குறைவாக இருந்ததும் அதை என்னிடம் சொல்லாமல் விட்டது எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஆனால் இப்போது என் மகளுக்காகவும் எனக்காகவும் இந்த வாழ்க்கையை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் என்று அவள் மனத்தில் உறுதி செய்தாள். அவள் தனது சகோதரியிடம் சொன்னாள், இந்த மூட நம்பிக்கை வழக்குகள் எதுவும் எனக்கு வேண்டாம். வளையல்கள் உடைக்கவில்லை, பிந்து அழிக்கவில்லை, வெள்ளை உடை அணியவில்லை. அந்த நாளில் அவள் குளித்து பழுப்பு நிற சுடிதார் அணிந்து தனது மகளுடன் அமர்ந்தாள். அந்த நாள் அவளுடைய புதிய வாழ்க்கையின் தொடக்கமாகியது. காலம் கடந்தது. ஒரு நாள் அவள் சிக்னலில் சாலை கடந்து கொண்டு இருந்தபோது ஒரு காவலர் அவளை அழைத்தார். நான் உங்களை அறிவேன், உங்கள் கணவர் இறந்தது பற்றியும் தெரியும் என்றார். என் சகோதரியின் கணவரும் இறந்தார். எங்கள் குடும்பத்தினர் அந்த மூடநம்பிக்கை வழிகளை செய்யச் சொன்னார்கள். ஆனால் நாங்கள் வேண்டாம் என்று சொன்னோம். அந்த வேண்டாம் என்ற வாக்கியத்திற்கு நீங்கள்தான் காரணம். நீங்கள் எங்களுக்கு ஊக்கம் தந்தீர்கள். அந்த வார்த்தைகள் கேட்டவுடன் அவள் கண்களில் நீர் திரண்டது. ஆனால் அது வேதனையின் கண்ணீர் இல்லை. அது ஒரு தாயின் தைரியத்தின் கண்ணீர். அவள் மட்டும் வாழவில்லை, பல பெண்களுக்கு ஒளி காட்டினாள். ஒரு பெண் தன் வாழ்க்கையில் நேர்ந்த துயரத்தையும் சமூகத்தின் பழமையான நம்பிக்கைகளையும் தாண்டி உயர்ந்தாள். தைரியமும் சிந்தனையுடனும் வாழ்ந்தால் ஒரு மனிதன் மட்டும் அல்ல, ஒரு தலைமுறை மாற்றமடையும்.
தலையெழுந்தே நடந்தாள், நிழல்கள் நடுங்கின, மூட நம்பிக்கைகள் அவளால் சிதைந்தன. கண்ணீரின் வெப்பத்தில் அக்கினி பிறந்தது. ஒரு தாயின் தைரியம் உலகத்தை மாற்றியது. மலைக்கும் குன்றுக்கும் நடுவில் அமைதியாய் வாழ்ந்தாள் சின்ன பெண். கனவோடு நெஞ்சிலே அவளுக்கு கனவுகள் இருந்தது. உரையாடாத ஓர் அலுவலகம் ஆசிரியையானாள். மனதில் தங்கியிருந்தது சூரிய ராகம். ஆனால் உள்ளங்கையில் ஒளி மறையவில்லை.
ஒரு சோக நாள் கணவர் சென்றார், அறிந்து இருந்தும் மறைத்தார். அவள் நெஞ்சம் தகர்ந்தது. நான் இருந்தேன் அல்லவா என கோபத்தில் வெடித்தாள். ஆனால் கண்ணீரில் ஒளி பிறந்தது. முடிவில்லை அவளுக்கு. வழக்கங்கள் கேட்டானா, வளையல் உடைத்தந்து பொடி. ஆனால் அவள் எழுந்தாள். வேண்டாம் என்ற வார்த்தையில் வெள்ளை இல்லை, வலிமையின் திறமே. விதி எழுதும் கரம் இப்போது அவளுடையதுதான். தலையெழுந்தே நடந்தாள், நிழல்கள் நடுங்கின. மூட நம்பிக்கைகள் அவளால் சிதைந்தன. கண்ணீரின் வெப்பத்தில் அக்கினி பிறந்தது. ஒரு தாயின் தைரியம் உலகத்தை மாற்றியது. சாலை நடுவே குரல் கேட்டாள், உங்கள் துணிவால் எங்கள் தைரியம் கண்டோம். வேண்டாம் என்ற ஒரு துணிவான வார்த்தை தலைமுறை மாற்றும் தீபமாய் ஏறியது. பிறருக்கே வழிகாட்டும் ஒளியாக நான் மாறினேன். தன் பிள்ளை கேடெடுத்து காட்டு சமுதாயத்திற்கு சுடராய். வேண்டாம் என்ற சொல் சிலருக்கு பயம், ஆனால் அந்த வேண்டாம் தான் என் வேரின் வலிமை, வலிமை. வாசிரி ஆனவரை காட்டும் ஒளி வளர்த்ததும் பிள்ளை கேடுத்து காட்டு சமுதாயத்திற்கு சுடரா. வேண்டாம் என்ற சொல் சிலருக்கு பயம், ஆனால் அந்த வேண்டாம் தான் என் வேரின் வலிமை, வலிமை. தலையெழுந்தே நடந்தாள், நிழல்கள் நடுங்கின. மூட நம்பிக்கைகள் அவளால் சிதைந்தன. கண்ணீரின் வெப்பத்தில் அக்கினி பிறந்தது. ஒரு தாயின் தைரியம் உலகத்தை மாற்றியது. பிறந்தெழுந்த பத்து ஒரு தத்தை மாற்றி.
Thank you for watching Moral Wake Up. If you enjoyed the story, don't forget to like, share, and subscribe. See you in the next story. More meaningful stories are on the way at Moral Wake Up.